இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
மோதிரம் போடுறது இன்றைய இளைய தலைமுறையினர் மத்தியில ஒரு அடையாளமா இருக்கு. அதுவும் ஸ்டைல், ஃபேஷன் எல்லாத்தையும் தாண்டி ஒரு கௌரவமாவே மாறிடுச்சு. நாம தங்கம், வெள்ளி, வைரம், பிளாட்டினம் என பல மெட்டல்ல மோதிரம் போட தொடங்கிட்டோம். உண்மையில மோதிரம் போடுறது ஒரு கௌரவத்தை மட்டுமல்ல, ஒரு ஆரோக்கியத்தையும் வழங்கும் அப்படின்னு சொல்றாங்க பெரியவர்கள். ஸோ எந்தெந்த விரல்கள்ல என்னென்ன மோதிரம் போடுறதுனால ஒரு சிறப்புகள் இருக்கு, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பெரும்பாலானவங்க தங்களுடைய இடது கை விரல்கள்ல மோதிரம் போடுறத வழக்கமா வச்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நிச்சயதார்த்த மோதிரத்தை இடது கையில அணியிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இதயத்தோட ஒரு தொடர்பு ஏற்படுத்தும் அப்படின்னு பழங்கால முதலே ஒரு நம்பிக்கை இருக்குது. கட்டை விரல்ல மோதிரம் போடுறதுனால உடல் ஆரோக்கிய மேம்பாட்டிற்கும் ஆற்றலை புதுப்பித்துக் கொள்ளவும் பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை நீங்க ஏதாவது ஒரு நோயில நீண்ட நாள் இருக்கீங்க அப்படின்னா கற்கள் பதிக்காத வெள்ளி மோதிரத்தை கட்டை விரல்ல போடுறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பணியில இருக்கிறோம், பதவி உயர்வு வரணும், சிறப்பான எதிர்காலத்தை நம்ம பெறணும் அப்படின்னா ஆள்காட்டி விரல்ல மோதிரம் அணியலாம். ஆள்காட்டி விரல்ல மோதிரம் அணிவது ஒருவருடைய தனிப்பட்ட ஆளுமையை அதிகரிக்கும், சுயமரியாதை மற்றும் தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. வெற்றிகரமான எதிர்காலத்தை வடிவமைத்துக் கொள்ள தேவையான மனோபலமும் பொறுப்புணர்வும் ஆள்காட்டி விரல்ல மோதிரம் போடுறதுனால கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. இதே மாதிரி காதல் மற்றும் திருமண வாழ்க்கை வெற்றிகரமா அமையணும்னு நினைக்கிறவங்க நடுவிரல்ல மோதிரம் அணியலாம். அதுவும் தங்கத்தால் செய்யப்பட்ட மோதிரத்தை அணியிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு அதிகமா செல்வம் வேணும் அப்படின்னு நாம விரும்பணும் அப்படின்னா கண்டிப்பா மோதிரம் போடணும். இந்த மோதிரம் தங்கத்தால செய்யப்பட்ட மோதிரமா போறது ரொம்ப நல்லது. அதுவும் நாம மோதிர விரல்ல போறதுனால செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சுண்டு விரல்ல மோதிரம் போடுறத பத்தியும் சொல்லியிருக்காங்க. சுண்டு விரல்ல மோதிரம் போடுறதுனால ஒருவருடைய உள்ளுணர்வு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஹார்மோன் சமநிலை, புரிந்துணர்வு போன்றவற்றையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சுண்டு விரல்ல மோதிரம் அணியும் போது தங்கம் அல்லது செம்பு மோதிரத்தை மட்டும்தான் அணியணுமா. ஒருவேளை மற்ற மோதிரத்தை போடுறோம் அப்படின்னா அது துரதிருஷ்டத்துல முடியும் அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.